S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குறைந்த விலையில் ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப யதார்த்தமான விலையில் இருக்குது. இரட்டிப்பு லாபம் தர அளவுக்கு மாட்டோட விற்பனை விலை சொல்லியிருக்காருங்க. அந்த மாட்டோட விற்பனை விலை என்ன, கண்ணு இருக்குது, என்ன என்ன கறவை, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. ஆறு நாட்களான கிடாரி கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி கன்றோடு இருக்குங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் பத்து லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்னும் ஒரு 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 வாரம் இல்லை ஒரு பத்து நாள் போச்சு அப்படின்னாக்கா ஒரு பதிமூணுலேருந்து பதினான்கு லிட்டர் கறவை தாராளமாக இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ தான் இளங்கறவையாக இருக்குங்க. இன்னும் ஒரு பத்து நாள் போனால் கண்டிப்பாக ஒரு பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவை தாராளமாக கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆனால் இந்த பத்து லிட்டர் கறவையை நம்ம வீட்டில் வந்து கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றாரு. இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, தாயை போல் ஒரு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாட்டோட உடல் அமைப்பு நல்ல அருமையான உடல் அமைப்பு, நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் நல்ல குவாலிட்டி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மூன்றாம் நீத்துக்கு கன்றுன்ற மாடுங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல மடி பாயிண்ட்டோடு இருக்குது. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நல்ல வளமான காம்புகள் தான். நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடு. நல்ல கிளைமேட் அடாப்ஷன் இருக்கக்கூடிய மாடுங்க. ஸோ கறவை கேரண்டியோட தாராளமாக மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அரைக்கடை பல்லில் மூன்றாம் நீத்துக்கு கன்று என்ற ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல மேய்ச்சல் மாடுங்க. நல்ல கிராமத்தில் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு. நல்ல மேய்ச்சலுக்கு நல்லா ரொம்ப ஏதுவான மாடாக இருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தோம்னா, ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. இது இந்த இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. ரெண்டு மாட்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஏழரை மாதம் சினை உறுதி செய்யப்பட்டுள்ளதுங்க. இந்த சினையை நீங்கள் வந்து டாக்டரை வச்சு, ஒரு வெட்டினரி டாக்டரை வச்சு செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கைப்பாலை வந்து நிறுத்தியாச்சு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஏழரை மாதம் செனை உறுதியாக இருக்குது, கைப்பால் நிறுத்தியாச்சு. மூன்றாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்குங்க. ரொம்ப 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 ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு இரட்டிப்பு லாபத்தில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. அது என்ன ஒரு இரட்டிப்பு லாபம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாட்டுக்கான விற்பனை விலையை இப்போ அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு நம்ம மாடு வாங்கினா ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்தில் மாடு கன்று இறங்கிடும். அப்படி கன்று இறங்கும் போது நம்ம மொதல் மாடு பார்க்குற அளவுக்கு ஈக்குவலான மாடாக இந்த மாடு இருக்குது. அது அந்த மாட்டுக்கு என்ன விலை சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு இந்த மாட்டுக்கும் விலை சொல்லி நம்ம தாராளமாக விற்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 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 ரெண்டு ரெண்டரை மாதம் தாராளமாக மாட்டை பக்குவம் பண்ணால் போதும். மாடு வந்து அந்த நிறை மாத சினையில் இன்னும் மாட்டோட உடம்பு வந்து நல்லா மெருகேறும். ஒரு பத்து ரூபா நெட்டியும் நம்ம தாராளமாக கொடுக்கலாங்க. தற்போதைக்கு மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு ஏழரை மாதம் செனை உறுதியாக இருக்குது. உங்கள் தரப்புல இருந்தும் நீங்கள் செனையை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ரீசனபிள் ப்ரைஸாக சொல்கிறாங்க. அதை தாண்டி மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். வீடியோவில் பார்த்த இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடு, ஒரே மாதிரியான உடல் அமைப்பு, அதாவது அந்த செவலை நிறம் கரெக்டாக ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை மாத பக்குவம் பண்ணால் தாராளமாக இரட்டிப்பு லாபத்தில் இந்த மாட்டை நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். விருப்பமுள்ள நபர்கள் தாராளமாக நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி அந்த விலையும் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் தாராளமாக அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.